தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனே எளிதில் வெற்றி பெறுகிறான். நேரத்தை சரியாக பயன்படுத்தியவன் தோற்றதும் இல்லை, வீணாக்கியவன் வென்றதும் இல்லை. தனியாக நிற்பதை நினைத்து வருந்தாதே, தன்னந்தனியாக நிற்பவனை விட அதிக சக்தி வாய்ந்தவன் எவனும் இல்லை. ஆசை இல்லாத முயற்சியால் பயனில்லை, முயற்சியே இல்லாத ஆசையாலும் பயனில்லை. ஒவ்வொரு பறவைக்கும் இறைவன் உணவை அளிக்கிறார். ஆனால் அந்த உணவை அவர் அந்த பறவையின் கூட்டிற்குள் கொண்டு போய் வைப்பதில்லை. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்படுவதில்லை. உனக்கு வரும் சோதனைகளை எதிர்கொண்டு கடந்துவிட்டால் அதுவே மிகப்பெரிய சாதனைதான். கனவுகள் பெரியதாக இருக்கும்போது அதற்கான உழைப்பு அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் எதற்காக இந்த உலகில் வீணாக வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை வீணடிக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். நேர்மறையான எண்ணங்களோடு நிச்சயம் உன் வாழ்க்கை புது பொலிவு பெறும். முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் காலை வைத்து விட்டோம் என்று பாதையை மாற்றுபவன் உண்மையான புத்திசாலி. ஒருவனின் தேடல் அவனது சூழலால் தீர்மானிக்கப்படுகிறது. எனவே உன்னை சுற்றி நல்ல சூழலை ஏற்படுத்திக் கொள். உயரத்தை எட்ட நினைக்கும் நீ உன் சிந்தனைகளையும் செயல்களையும் உயர்வானதாய் மாற்றிக்கொள். உயரத்தில் பறக்கும் கழுகு மரத்தின் உச்சியில் கூடு கட்டுவதில்லை, உயர்ந்த மலையின் உச்சியில் தான் கூடு கட்டும். உன் நகர்வு எப்போதும் உன் உயர்வான இலக்கை நோக்கியதாகவே இருக்கட்டும். ஆயிரம் பேர் கற்றுத்தந்தும் புரியாத பாடங்களை ஒரே ஒரு தோல்வி புரிய வைத்துவிடும். என்னால் பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்று உறுதி அளிப்பதால் ஒரு பயனும் இல்லை. பெரிய காரியங்களை செய்து காட்டுவதே உன்னை வெற்றியாளனாக உயர்த்தும். நெருக்கடியான நேரங்களில் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதும் தனிமையான நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதும் நம் வெற்றியை நோக்கிய பயணத்தில் மிகவும் முக்கியமானவை. நமக்கு வரும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் மிக பெரியதாக தோன்றலாம். ஆனால் அதற்கான தீர்வு என்னவோ மிகச் சிறியதாகத்தான் இருக்கும். அந்த தீர்வும் நமக்குள் தான் இருக்கும். நாம் தான் அதனை கண்டுபிடிக்க தவறிவிடுகிறோம். தோல்விகளைக் கண்டு துவண்டு விடாதே. உன் வெற்றியை உறுதி செய்ய மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பார். தோல்வியே உன்னை கண்டு தொடை நடுங்கும். எந்த வெற்றியும் எளிதாக கிடைத்து விடாது என்ற உண்மையை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். பல போராட்டங்களையும் பல தோல்விகளையும் கடந்து நீ பெறுகின்ற வெற்றிக்கு சுவை அதிகம்.
இந்த உலகம் கோழைகளுக்கானது அல்ல, உன்னை போன்ற வீரர்களுக்கானது. இன்று புதியதாய் பிறந்தோம் என்று இலக்கை நோக்கி பயணம் செய். வெற்றி உன் வசமே.
செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. பிறப்பது ஒரு முறைதான், மனிதா நினைத்ததை நடத்திடடா. இறப்பதும் இரு முறைதான், நீ இங்கு அதற்குள் ஜெயித்திடடா. உன்னை சுற்றித்தானே இந்த பூமி சுழல்கிறது. உன்முகம் பார்த்திடத்தானே தினமும் சூரியன் உதிக்கிறது. தன்னம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லது நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. பயம் என்ன உனக்கு? அச்சம்தான் மனிதனை தாக்கும் உயிர்கொல்லி நோயாகும். நாளை நாளை என வாழ்ந்திட வேண்டாம், இந்த நிமிடத்தில் நீ நடை போடு. முட்டி மோதி எழு, வெற்றி பெற்றுவிட வழிகள் இருக்கிறது. தன்னம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. நல்லது நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா. உள்ளங்கையிலே ரேகைகள் எதற்கு? ஜோசியம் பார்க்கவா அது இங்கு இருக்கு. ரேகைகள் தேய்ந்திட உழைத்தால் வெற்றிகள் உன் கையில். புல்லாங்குழலுக்கு எத்தனை துணைகள், வாழ்வில் தாங்கிடும் வேதனை வலிகள், சிந்தும் உன் கண்ணீர் துளிகள் எல்லாம் முத்தாகும். சோகம் சோகம் என்று சொன்னது போதும், மனதில் அதற்கு இன்று நீ தடை போடு. முன்னால் நீ வைத்த கால்களை பின்னால் வைக்காதே. சொத்து சுகங்கள் அது தொலைந்து போகும், அட நம்பிக்கை தொலைக்காதே. உலகத்தில் ஒரு துளி லட்சம் கோடி தினம் வைரமும் ஜெயிக்காதே.